ஹாய், ஹலோ, வணக்கம். என் பேர் ராதா. நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா சாரீ கன்வெர்டட் ஃப்ராக், அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எந்த மாதிரி சாரியில் எந்த மாதிரி ஸ்டிச் பண்ணலாங்கிறதையும் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதே மாதிரி உங்ககிட்ட யூஸ் பண்ணாமல் சாரீ நிறைய வச்சுருப்பீங்க. அந்த சாரீ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. சாரியில் ஒரு சின்ன டேமேஜ் ஆகிருக்கும். அதனால அந்த சாரீ நம்ம என்ன பண்ணுறதுனே தெரியாமல் கபோர்டில் அது வேஸ்ட்டாக இருந்திருக்கும். அதையும் நம்ம வந்து இந்த மாதிரி ஃப்ராகாக கன்வெர்ட் பண்ணி போட்டுக்கலாம். ஏன்னா அது சின்ன டேமேஜ் தான், நம்ம ஆசைப்பட்டு வாங்கியிருப்போம். பட் வந்து ரீயூஸ் பண்ண முடியாமல் வேஸ்ட்டாக கபோர்டில் இருக்கும். அதை நம்ம நம்ம என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி ஃப்ராகாக கன்வெர்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது நமக்கும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும், பார்க்குறதுக்கு லுக்காகவும் இருக்கும். பரவாயில்ல, நமக்கு நம்ம காசை மிச்சம் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலும் இருக்கும். அப்புறம் நம்ம வாங்கி இவ்வளோ காசு கொடுத்து அந்த சாரியை வாங்கிட்டோம், வாங்கிட்டு இதை என்ன பண்ணுறது, நம்ம சின்ன ஒரு டேமேஜ்னால நம்ம சாரியை வேஸ்ட்டாக வச்சுருக்கோமே அந்த ஃபீல் இல்லாமல் அதை நம்ம ரீயூஸ் பண்ணும்போது நமக்கே ஒரு கான்ஃபிடென்ட், ஆஹா இவ்வளோ அழகாக இருக்கே, இவ்வளோ நாள் இது தெரியாமல் போச்சே அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இந்த சாரீ கன்வெர்டட் ஃப்ராக் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த சாரியில் எந்த மாதிரி பண்ணலாங்கிறத நீங்கள் வந்து என்னோடய வீடியோ லாஸ்ட் வரை பாருங்கள், நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நான் இன்றைக்கி வேர் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பூனம் சாரீ தான். ஜஸ்ட்டு வந்து இது ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஆனால் இது பார்ட்டி வேருக்கு போடுற அளவுக்கு வந்து லுக்காக இருக்கும். பாருங்கள், த்ரீ ஃபோர்த் வரை ஸ்லீவ் வச்சனால எனக்கு கம்ஃபர்டபுளாக நான் ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். பார்க்கவே லுக்காகவும் நல்லாவும் இருக்கும். ஜஸ்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்லேயே இந்த ஃபுல் ஒர்க்கே நான் முடிச்சிட்டேன். எனக்கும் ஹாப்பி, இதை மாதிரி என்கிட்ட ஸ்டிச் பண்ணுற கொடுக்குறவங்களுக்கும் ஹாப்பியாக நான் பண்ணி கொடுக்குறேன். ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம சூஸ் பண்ணுற காஸ்டியூமில் தான் நம்மளை வந்து இந்த உலகம் ஜட்ஜ் பண்ணும். கண்டிப்பாக நமக்கு நமக்கு ஏற்ற மாதிரி நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி ட்ரெஸ் வந்து நம்ம வேர் பண்ணிட்டோம்னா நம்மளும் கம்ஃபர்டபுளாக இருப்போம், வெளியில் பார்க்குறதுக்கும் நம்ம அழகாக தெரிவாங்க. எந்த மாதிரி சாரியில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணால் நமக்கு வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஃபினிஷிங் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ வந்து இது வந்து ஒரு காட்டன் சாரீ, இது ஒரு காட்டன் சாரீ. இந்த சாரியில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு ஃபினிஷிங் லுக் கொடுக்கும். இது ஒரு காட்டன் சாரீ. இது இதில் சூப்பராக ஸ்டிச் பண்ணலாம் நம்ம. இதுவுமே அதே மாதிரி தான், சேம் அதே குவாலிட்டி இதில் நம்ம ஸ்டிச் பண்ணலாம். கண்டிப்பாக இதை கன்வெர்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது இதோட லுக்கே வேறு லெவலில் இருக்கும். ஃபினிஷிங்கும் நல்லா வரும் இந்த மாதிரி கிளாத்தில் நம்ம ட்ரை பண்ணும்போது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பட்டு சாரியோட சேர்ந்தது. இதோட குவாலிட்டியை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது. நம்ம இதில் ஸ்டிச் பண்ணலாமான்னா நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருப்பாங்க. இதில் ஸ்டிச் பண்ணலாமான்னா ஸ்டிச் பண்ணலாம். ஆனால் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற அந்த ஃபினிஷிங் வந்து இதில் கொடுக்காது. இந்த கிளாத் வந்து நம்ம கொஞ்சம் ரெண்டு டைம் யூஸ் பண்ணும்போது மூணாவது டைம் வந்து சுருங்கி ஒரு மாதிரி ஆகிடும். இது நல்லா இருக்காது. கண்டிப்பாக இந்த மாதிரி சாரீ வந்து நீங்கள் வந்து சாரீ கன்வெர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா யூஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் யூஸ் பண்ணுறது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சாரியில் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. இப்போது இந்த மாதிரி சாரியில் ஸ்டிச் பண்ணலாமான்னா கண்டிப்பாக நம்ம வந்து இந்த மாதிரி சாரியில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். ஸ்டிச் பண்ணுவாங்க நிறைய பேர், நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும்னு சொல்லி ஸ்டிச் பண்ணுவாங்க. ஸ்டிச் பண்ணி அயன் பண்ணி ஸ்டிச் பண்ணிடுவாங்க.
லாஸ்ட்டில் என்ன ஆகும்னா சுருங்கி மேலே ஏறிடும், கிளாத் ஃபுல்லாக இப்படி வரும். இதில் நம்ம வந்து காசு கொடுத்து ஸ்டிச் பண்ணுறது வேஸ்ட். அது மாதிரி இது மாதிரி சாரீஸ் நம்ம வந்து யூஸ் பண்ணுறது வே வேண்டாம், தவிர்த்துக்கிறது நல்லது. இந்த மாதிரி சாரீலையும் நம்மளால் ஸ்டிச் பண்ணலாம். ஆனால் ஸ்டிச் பண்ணாலும் அந்த ஃபினிஷிங் லுக் இது கொடுக்காது, ஃபுல்லாமே கிளாத்து சுருங்கிரும். அதனால நம்ம இந்த மாதிரி சாரீஸில் வந்து நம்ம கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணக்கூடாது, நமக்கு மணி தான் வேஸ்ட் ஆகும். ஒரு டூ டூ த்ரீ டைம்ஸில் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து அந்த ஃபினிஷிங் கொடுக்காது தான் இது. நம்ம என்ன தான் இதில் வந்து அயன் பண்ணி ஸ்டிச் பண்ணாலும் ஒரு ஒரு டைம் யூஸ் பண்ணுறதுக்கு இது நல்லாயிருக்கும், செகண்ட் டைம் யூஸ் பண்ணுறதுக்கு இது நல்லா இருக்காது. இப்போது இந்த சாரியில் ஸ்டிச் பண்ணலாமான்னா கண்டிப்பாக இந்த சாரியில் ஸ்டிச் பண்ணலாம். ஏன்னா குவாலிட்டி வைஸ் இந்த சாரீ வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த சாரியோட ஃபினிஷிங்கே பாருங்கள். இதை நம்ம அயன் பண்ணி பண்ணாமல் ஸ்டிச் பண்ணாலும் ஃபினிஷிங் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இது வந்து சில்கோட சேர்ந்தது, பட்டு சேலை. இது ரொம்ப குவாலிட்டியும் நல்லா இருக்குது. இதில் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது யூனிக்காக இருக்கும், நீட்டாக இருக்கும். நம்ம ஏதாவது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கோட் மாடல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி இதில் ஸ்டிச் பண்ணோன்னா ரொம்ப பார்த்தீங்கன்னா இது பிரிண்டட் காட்டன் சாரீ. இது ஒன்று நான் வந்து இது ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்னு எடுத்திருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது சாரீ, குவாலிட்டி வைஸ் நல்லா இருந்தது. சரி, இதில் ஒரு கன்வெர்ட் பண்ணி ஒரு மேக்ஸியாக இந்த மாதிரி ஃப்ராக் மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டா என்ன அப்படின்னு ட்ரை பண்ணாதான் இந்த ஃபுல் ஃப்ராக்ஸு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இதை வேர் பண்ணி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதை வந்து நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ஐடியா வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து ஸ்டிச்சிங் வீடியோஸ் அப்படின்னு சொல்லி போடுங்க. நாங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக ஸ்டிச்சிங் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவோம். இப்போ நான் ஸ்டிச் பண்ணியிருக்கிறது வந்து cotton saree, printed cotton saree. இப்போ ட்ரெண்டிங்காக வந்துட்டு இருக்கிற ஸ்லீவ் வச்சு நான் ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இந்த சாரியோட ரேட் பார்த்திங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் வந்தது. ஃபோர் ஹண்ட்ரட்லேயே எனக்கு வந்து இவ்வளோ ஒரு ஃபங்க்ஷன் வேர் லுக்காக நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்டையும் இந்த மாதிரி சாரீஸ் இருக்குது அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.